ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட மற்ற டிஸ்ட்ரிக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி ஸ்கூலில் தான் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டீச்சர்ஸ் வாண்டட் சொல்லியிருக்காங்க. சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு தான் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ டேட்மே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பத்தொம்போதாம் தேதி இன்டர்வியூ காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? டிஜிடி பிஜிடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ காமனாக கொடுத்துட்டாங்க. என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்ன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Tamil, English, maths, physics, chemistry, biology, social science, Hindi, commerce, accountancy, economics, மாண்ட்டுக்குமே மாண்டிசரிக்குமே wanted இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மாண்டிசரிக்கு பார்த்தீங்கன்னா பி கேண்டிடேட் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் பி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீமேல் கேண்டிடேட் வந்து மாண்டிசரிக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க சைடில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? Free boarding, lodging, free education for your your words and excellent package அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உணவும் தங்குமிடமும் இலவசம். நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுற ஜாப்ஸாக தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஜாபுமே அதே ஃபெசிலிட்டி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இன்டர்வியூ ஆல்ரெடி சொன்ன மாதிரி பத்தொம்போதாம் தேதி நடக்குது. பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் நடக்குது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி, தஞ்சாவூர் ரெண்டு லொக்கேஷன்லையுமே இன்டர்வியூ இருக்குது. உங்களோட ரெசியூமை சென்ட் பண்ண சொல்லி அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. R S K I N T L school C B S E at Gmail dot com சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் உங்களுடைய ரெசியூமை சென்ட் பண்ணீங்கன்னா இன்டர்வியூ டேட்குள்ளே அவங்க உங்களை கால்ஃபர் பண்ணுவாங்க. நீங்கள் போயிட்டு இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணலாம், நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா. ஸோ அவங்களுடைய அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க. எங்கே அப்படின்னா hotel Udupi inter Udupi international அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு நாகர்கோவில் அப்படின்னு. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா கால் பண்ணுங்க அப்படின்ட்டு double nine double four zero triple nine double eight eight double eight seven zero nine triple two two three அப்படின்னு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. அவங்க சொன்ன மெயில் ஐடிக்கு ரெசியூமை மெயில் பண்ணிவிடுங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக ஆஃபர் லெட்டர் வரும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.